Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு எப்பவும் மாதிரி இல்லாமல் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்துடலாம். முக்கியமான அப்டேட்ஸ்லாம் வேணாங்க, எல்லாமே முக்கியமான அப்டேட்ஸ் தான். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ரியல்மிலேருந்து GT 7 Pro இந்த மொபைலோட ரெண்டர்ஸ் லீக் வந்திருக்கு. ரெண்டரை பாருங்கள், நீங்களும் பாருங்கள், காமிக்கிறேன். பார்த்தோன்னே என்ன தோணுது எனக்கு? பார்த்தோன்னே இது என்னடா இது, போக்கோவோட மொபைலை பார்த்த மாதிரி இருக்குது, புதுசாக ஒன்று யோசிச்ச மாதிரி இல்லையே, அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரோ சீரியஸ், சரிங்களா? அதனால 8 Gen 4 அப்படின்ற ப்ராசரோட 1.5K டிஸ்பிளேயோட ஒரு 50 MPக்கான மல்டி ஃபோக்கஸ் கேமராவோட வரும்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா கம்பெனியும் ரொம்ப அப்கிரேட் ஆகிடுறாங்க. அங்கே குறைஞ்சது 6000 mAh battery அப்படின்னு ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து வரது ஃபுல்லாக அப்படி தான் இருக்க போகுது. ஸோ 6000 mAh battery plus 100 வாட்கான fast charging சப்போர்ட்டோட இந்த மொபைல் வருமாம். ஸோ அடுத்தடுத்து லான்ச் இருக்க போகுது. அப்படி என்ன லான்ச்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்த ரியல்மி நியூஸில் பார்ப்பீங்க. அடுத்து ரெட்மியோட Note 14 series launch confirm ஆயிடுச்சு. அஃபிஷியலாக இல்லை, இப்போ அவங்களோட IMEI data பேஸ்க்கான சர்டிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சில சர்டிஃபிகேஷன் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ IMEIயும் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது செப்டம்பர்ல இந்த மொபைல் லான்ச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா இனி பெருசாக ஒரு சர்டிஃபிகேஷனும் இல்லை, இந்தியாவில் கிடையாது, சைனா தான் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகும், சரிங்களா? இதில் வந்து Redmi Note 14 Pro series பற்றி நம்ம பார்த்துருந்தோம், ஸ்பெக்ஸ் என்னவா இருக்குன்னு. நம்ம இது வரைக்கும் Redmi Note 14 எப்படி இருக்குன்னு பார்க்கவே இல்லை. ஸோ அதை பற்றி லீக் வந்திருக்கு. மீடியாடெக்கோட Dimensity 6100+ அப்படின்ற ப்ராசரோட வருமா. ரெட்மி நீங்கள் திருந்தவே மாட்டீங்களாடா? நானும் கொஞ்சமாவது அந்த நோட் சீரிஸை பழைய மாதிரி இம்ப்ரூவ் பண்ணி எட்டு வருவீங்கன்னு பார்க்குறேன். ஒன்றும் இல்லையா. இது எவ்வளோ நாள் ஆச்சு இந்த ப்ராசர் வந்து, இது ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசரும் இல்லை. ஸோ இந்த ப்ராசர் மேலே ஒரு கிரேஸும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ப்ராசரோட ஒரு மொபைல் கொண்டு வந்தால் என்ன இது? சரி, நோட் சீரியஸை ஒரு வழியாக குழி தோண்டி புதைக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு தோணுது. ரியல்மியோட அப்டேட் தான். ரியல்மிலேருந்து P2 Pro அப்படின்ற ஒரு மொபைல் BIS certification வாங்கியிருக்கு. BIS அப்படின்றது இந்தியாவோட சர்டிஃபிகேஷன், சரிங்களா? அதனால இந்த மொபைலோட இந்தியா லான்ச் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சீக்கிரமாக லான்ச் ஆகுங்க. அடுத்தடுத்து ரியல்மிக்கு நிறைய மொபைல் லான்ச் இருக்கான், அந்த நியூஸும் அடுத்து பார்ப்பீங்க. இந்த Realme P2 Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியாவில் P1 Pro launch ஆச்சுல, அதுக்கு சக்ஸஸராக வரப்போகுது. ஸ்பெக்ஸ் டீட்டெயில்ஸ் எதுவும் நம்மளால் பெருசாக தெரிஞ்சுக்க முடியல, சரிங்களா? நிறைய மொபைல் லான்ச் ஆயிருக்கு, அதில் ஒன் ஆஃப் the மொபைலாக இது வரப்போகுது. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு 20,000 ரூபாய் அந்த ப்ரைஸ் தான் வரப்போகுது. P1 series இந்தியாவில் நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி P2 series இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து Xiaomiயோட Pad 7, Pad 7 Pro இதுக்கான டீட்டெயில் வந்திருக்கு. இங்கே Pad 6 தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ Pad 7 என்னென்ன அப்டேட்டோட இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு நானும் கொஞ்சம் ஆவலாக தாங்க இருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தான் Pad 7 இருக்க போகுது. டிஸ்பிளே சைஸில் பெருசாக மாற்றம் இல்லை, அதே 11 இன்ச் தான். ஆனால் ரிஃப்ரெஷ் ரேட்டில் மாற்றம் இருக்குது. 144 Hz refresh ரேட்டோட 3K ரெசல்யூஷனில் LCD display தான் வருது, சரிங்களா? ரெசல்யூஷன் அதிகமாக இருக்குது. இது தவிர பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் தாறு மாறு பண்ணிட்டாங்க. 10,000 mAh battery 120 வாட்கான fast charging கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு நல்ல மூவ் தான். ஏன்னா 10,000 mAh மாதிரி பெரிய பேட்டரி கொடுக்கும்போது ஒரு பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இது தவிர நமக்கு ப்ராசர் எப்படி இருக்கும் அப்படின்ற தெளிவான டீட்டெயில் இல்லை. ஒருவேளை ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர் கொண்டு வந்து சிம்மு போடுற மாதிரி ஒரு வேரியன்ட் கொண்டு வந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக தான் இருக்கும். ஸோ இங்கே பேட்டரி அதிகப்படுத்திருக்காங்க அப்படின்றது பெரிய விஷயம். ஸோ ப்ரோ வேரியன்ட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேயோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ லான்ச் ஆகும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே செப்டம்பர்ல லான்ச் ஆகல, அக்டோபர்ல இந்த Xiaomiயோட Pad 7 series 7, 7 Pro எதிர்பார்க்கலாம். அடுத்து அப்போ இருந்து ரியல்மில அடுத்த ஒரு அப்டேட் இருக்கு. ரியல்மியில அடுத்த ஒரு அப்டேட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்னா என்ன தெரியுமா, ரியல்மில அடுத்தடுத்து 10 ஃபோனை லான்ச் பண்ண போறாங்களாம். 10 ஃபோன் எங்கெங்க இருக்கு? நம்ம இப்போ பார்த்துருக்குது ரியல்மியோட GT 7 Pro. அது மாதிரி GT 7 ஒன்று லான்ச் பண்ணுவாங்க. இது தவிர P2, P2 Pro. இது தவிர ஒருவேளை நோட் சீரியஸ் இருக்குமோ, நோட்னா நம்பர் சீரியஸ் இருக்குமோ தெரில. ஆனால் அடுத்தடுத்து 10 ஃபோன் இங்கே பாருங்க, லிஸ்டிங் ஆயிருக்கிறத பாருங்க. இதில் ஒரு 4, இதில் ஒரு 6. ஸோ அங்கங்கே லிஸ்டிங் ஆகிறதெல்லாம் சேர்த்து ஒரே லீக்காக நமக்கு தந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான டிசைனில் ஒவ்வொரு மாதிரியாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. அடுத்து ஆஃபர் வரனால ரியல்மி கண்டிப்பாக நிறைய மொபைல் லான்ச் பண்ணுவாங்க. இந்தியா லான்ச் ஆகட்டும், சைனா லான்ச் ஆயிரும். சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் ஐஃபோனை பற்றி. ஆமாம், ஐஃபோனோட 16 சீரியஸ்க்கான அஃபிஷியல் லான்ச் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே ஒரு டேட் லீக் வருதுன்னா அதே டேட்டை தான் அடுத்து ஃபோட்டோ மட்டும் மாற்றி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டைம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, இமேஜ் சேஞ்ச் ஆயிருக்கு. சரிங்களா, அந்த ஆப்பிள் லோகோ வித்தியாசப்படுத்திட்டாங்க. ஏன்னா ஏ அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி க்ளோ ஆகுற மாதிரியான க்ளோ டைம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9ஆம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் 9ஆம் தேதி சேர்த்து லான்ச் பண்ணிடுவாங்க. அடுத்து சாம்சங்கோட சாம்சங் S25 Ultra இதுக்கான ரெண்டர் இமேஜஸ் வந்திருக்கு. மொபைல் இப்படி தான் இருக்க போகுது. என்ன மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கு. அப்படி என்ன சேஞ்சுனா ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸ் டிசைனாக கொண்டு வந்துட்டாங்க. கையில் ஒரு டப்பா வச்சிருந்த மாதிரியான ஒரு டிசைன். இது தவிர பெசல்ஸ் இன்னமும் ஸ்லிம் ஆக்கியிருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது போக அந்த பஞ்ச் ஹோல் நாச்சை இன்னமும் சின்னதாக்கி ரொம்ப டிஸ்பிளேயோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்க மாதிரி எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போகுது சாம்சங்கோட S25 Ultra. Jio மறுபடியும் ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. நான் இதை பார்த்தோன்னா ஒரு வேளை போஸ்ட் பெய்ட் பிளானுக்கு ப்ரைஸ் ஏற்றுறாங்கன்னு நினச்சேன். இல்லை, ப்ரீபெய்ட் பிளானுக்கு தான் திரும்பவும் ப்ரைஸ் ஏற்றிருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் இது அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனோட ஏதாவது பிளான் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். 300 ரூபாய் வரைக்கும் ப்ரைஸ் ஏற்றிருக்காங்க. 1099 ரூபாய் இருந்த 2 GB வேரியண்ட்டாக உங்களுக்கு 1299 ரூபாய்க்கும், 1499 ரூபாய் இருந்த 3 GB வேரியண்ட்டாக உங்களுக்கு 1799 ரூபாய்க்கும் அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ யாராவது நெட்ஃப்ளிக்ஸ்க்காக ஜியோ ரீசார்ஜ் பண்ணுறீங்களா எவ்வளோ அதிகம் கொடுத்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒன் பிளஸோட OnePlus 13 பற்றி. ஆமாம், ஒன் பிளஸோட 13ல என்ன கேமரா இருக்கும், என்ன பேட்டரி இருக்கும் அப்படின்ற லீக்ஸ் வந்திருக்கு. ஸோ OnePlus 13 சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4 ப்ராசரோட தான் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா அக்டோபர் அதுக்கப்புறம் தான் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. அடுத்த மாதம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்னாப்டிராகனோட ப்ராசர் லான்ச் ஆகும். அதுக்கு அடுத்த மாதம் மொபைல்ஸ் எதிர்பார்ப்போம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது ஒன் பிளஸோட OnePlus 13ல ஒரு 6000 mAh battery, 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுப்பாங்களாம். ஒயர்லெஸ் சார்ஜிங் இந்த டைம் 50 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஆம்னி விஷன் கேமராக்கு மூவ் ஆகுங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு லீக்ஸ் இருக்கு.
தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து நீங்கள் யூடியூப் ப்ரீமியம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஒரு பேட் நியூஸ், யூடியூப் ப்ரீமியம்கான ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மந்த்லி 79 ரூபா இருந்ததை 89 ரூபா ஆக்கியிருக்காங்க. இதுவே இண்டிவிஜுவலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி 129 ரூபா இருந்ததை 149 ரூபான்னு ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த பிளானை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே யாருமே யூடியூப் ப்ரீமியம் போட மாட்டாங்க பெருசாக. ஏன்னா வந்து அடை அப்பப்போ பார்க்குறோம், அடை பார்த்தா பார்த்துக்கலாம் தான் நான் நினைப்பேன். ஒருவேளை நீங்கள் போடுவீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி இருக்கும்போது யூடியூப் ப்ரீமியம் ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 டர்போ இந்தியாவில் லான்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. டிசைனை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஒரு லாம்போர்கினி வெர்ஷன் மாதிரி இருக்குது டிசைன். நாம எதிர்பார்த்தது என்னன்னா இது வந்து ரியல்மியோட 13ஐ ரீபிராண்ட் பண்ணி எடுத்து வருவாங்க அப்படின்றதான். ஸோ இது வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா டிசைன் கொஞ்சம் யூனிக்காக இருக்குது, நீங்களும் பாருங்கள். எப்பவும் கொடுக்குற ரியல்மியோட டிசைன் இல்லை. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். ரியல்மி நார்சோ 70 டர்போ செப்டம்பரில் லான்ச் ஆக போகுதுங்க. ஒருவேளை செப்டம்பரில் என்னென்ன மொபைல் லான்ச் ஆக போகுதுன்னு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலனா லிங்க் ஐ பட்டனில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ பாருங்கள், அதில் நிறைய மொபைல்ஸ் பற்றி ஷேர் பண்ணியிருப்போம். விவோவோட விவோ T3 Pro India launch பண்ணிட்டாங்க. இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஐக்கூவோட Z9s Pro இந்த மொபைல் தான் லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ப்ரைஸிங் தான் நல்லா இருந்தது. ஐக்கூவோட Z9க்கான சேம் ப்ரைஸிங் இந்த மொபைலும் வந்திருக்கு. உங்களுக்கு 25,000 ரூபா அப்படின்ற ப்ரைஸில் தான் 8GB 128GB start ஆகுது. அதே மாதிரி நீங்கள் ICICI HDFC credit card use பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 3000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. நல்லா இருக்குது, அதே ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காது. அடுத்து ஒரு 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 சோனியோட ரொம்ப நாள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த கேமரா, சோனியில் யூடியூபர்ஸ் அதிகமாக வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ZV-E10. So அதுக்கு அடுத்த வருஷனா ZV-E10 Mark II ஒரு வழியாக இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே குளோபலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து நான் இதை பற்றின எனக்கு வந்து ஸ்பெக்ஸை பற்றிலாம் பெருசாக பேசுகிற அளவு நாலேஜ் இல்லை, சரிங்களா? அதனால் நம்ம அதை பற்றிலாம் பேச போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் 4K 60 FPS support கொண்டு வந்திருக்காங்க. மாதிரி ஒய்ஃபை ஷேரிங் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க போல. ஃப்ரண்டில் பேசுறது பேக்கில் பேசுறதெல்லாம் அந்த மைக் டிடெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ZV-E10 எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 50-55 ரூபாய்க்குள்ள எடுத்துட முடியும். இவங்க லான்ச் பண்ணியிருக்க ப்ரைஸ் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாய் பாடி மட்டும் 95,000 ரூபாய் எடுக்கிறதுக்கு அதில் பாதி ப்ரைஸில் கிடக்கிற ZV-E10 எடுத்துகிட்டு போயிடுவானடா. இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தரலையே. குறிப்பாக அந்த கேமராவோட சென்சார் மாதிரி இருக்குது, 26 MP சென்சாரோட வந்திருக்கு. இது வந்து 1 லட்ச ரூபா இல்லை 95,000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க, எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் Xiaomi வந்து ஒரு நல்ல பவர் பேங்க் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து Xiaomiயோட 10,000 mAh power bank 4i அப்படின்ற நேம்ல இருக்கு. நல்ல பவர் பேங்க் சொல்றதுக்கான காரணம் இது வந்து 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. Xiaomiயோட நிறைய மொபைல்ஸ் டேப்லெட்ஸ் எல்லாமே 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். ஆனால் அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ற மாதிரி Xiaomiயோட பவர் பேங்க் இல்லாமல் இருந்தது. ஸோ ஒரு வழியாக லான்ச் பண்ணி விட்டாங்க. ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. 10,000 mAh அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லையும், இதுவே 20,000 mAh 2200 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லையும் லான்ச் ஆயிருக்கு. வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எம்ஐ வெப்சைட் அப்புறம் அமேசானில் ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலேருந்து அவைலபிளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நானும் நம்மளோட டெலகிராமில் சேலுக்கு வந்துட்டு நான் ஷேர் பண்ணி விடுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோட அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன்.